என் செல்ல குழந்தையே, இன்று சந்திர தரிசன நாளில் ஒரு ரூபாய் உன்னிடத்தில் இருந்தால் போதும், உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்று உன் அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய அதிசயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுப்பதாக உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். அப்படியானால் இந்த விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்பாயல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று உன் தாயானவள் நான் எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கான அந்த நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வர வேண்டும். அப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்த வேண்டும். எதுவும் தெய்வம் சொன்னது நாம் செய்து விட்டோம், அதனால் நமக்கு பலன்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காமல் அடுத்த முயற்சியை நீ அந்த நேரத்தில் எடுத்து வைத்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கான உச்சகட்ட சந்தோஷத்தை ஒரு சேர உன்னிடத்தில் கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்காக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற உன் அம்மா இந்த நாளில் உனக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நான் எதற்காக உன்னோடு பயணிக்கிறேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னதான் சொன்னாலும் சரி, என்னிடத்தில் எவ்வளவுதான் எதிர்பார்த்தாலும் சரி, நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை அந்த தருணம் வரும் பொழுது சரியான நேரத்தில் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதுதான் உண்மை. அப்படி நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எதையும் காரணமில்லாமல் நமக்கு செய்ய மாட்டார்கள் என்பதனை, தெய்வத்தின் அன்பினை நாம் உணர்கிறோம் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வேறு எந்த விஷயத்தை நினைத்தும் என் குழந்தை நீ பெரிதாக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இங்கு உனக்கு ஏற்படாது.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் பெற்று கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் உனக்கு சரியாக பெற்று தந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நிலையிலும் உன்னை காயப்பட நான் அனுமதித்தது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் யாரும் உன்னை நெருங்க நான் அனுமதித்தது கிடையாது. உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டுமோ அதை சரியாக நான் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. சரியானபடி அத்தனை விஷயங்களையும் நீ உணர வேண்டும் என்று நான் நினைப்பதுதான் உண்மை. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் ஒவ்வொரு நல்ல நாளிலும் நான் உனக்கு தருகின்ற இந்த செய்திகளை உன்னால் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையும் அவர்களுக்கான நன்மைகளை கண்ணில் காண்பிக்கும் என்று அம்மா பல முறை சொல்லி இருக்கின்றேன். அந்த வகையில் இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் விட்டது. உனக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இப்பொழுது உன் கண் முன்னால் வரத் தொடங்கிவிட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாமல் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரிவர பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும். எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல நேரம்தான். எல்லா நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைதான். நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு கிடைக்கப் போகும் நேரம். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையும் நீ தொலைத்துவிடக் கூடாது. உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொண்டு உனக்காக என்றும் என்றென்றும் எந்த சூழ்நிலையிலும் நான் வருவதை உணர்ந்து கொண்டு நீ உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டிருந்தால் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, நம்பிக்கை கொண்ட உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு உனக்கு கொடுக்கத்தான் செய்யும். நல்ல நேரம் வரும்பொழுது ஒருவருக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொள்ள முடியும். எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் என்ன நடக்கிறதோ அதை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள பழகிவிட வேண்டும். எதையும் எண்ணிக்கொண்டு நீ இந்த நிலையை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கான நல்ல மாற்றங்கள் அத்தனையுமே உன்னை தொடர்ந்து வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
கனவிலும் நினைத்திராத வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எதையுமே இந்த வாழ்க்கையில் நாம் இருந்து பெற வேண்டிய விஷயங்கள் அத்தனையுமே நாம் யோசித்து கொண்டுதான் செய்கிறோம் அல்லவா? யோசனைகள் இல்லாமல் எந்த ஒரு முடிவையும் யாரும் இங்கு எடுப்பது கிடையாது. சில நேரங்களில் நம்முடைய யோசனைகளை நமக்கு எதிராக மாறிவிடுகின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற புரிதல் நமக்குள் இருந்து விட்டால் நம்மை சுற்றி வருகின்ற தெய்வங்களையும் நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நம்மால் தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இன்று சந்திர தரிசனத்தினுடைய இரவில் ஒரு ரூபாய் நாணயத்தை உன் கையில் எடுத்துக்கொண்டு சந்திர பகவானை காணச் செல். என் குழந்தையே, உன் இல்லத்தின் மாடியில் நின்றோ அல்லது வெளியில் நின்றோ சந்திர பகவானை நீ தரிசனம் செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் என்னால் இன்று சந்திர பகவானை காண முடியாத ஓரிடத்தில் நான் இருக்கிறேன், எனக்கு வெளியில் செல்ல முடியாது என்று சொல்கின்ற குழந்தைகளும், அம்மா சந்திர பகவானை மேகம் மறைத்து விட்டதே என்று சொல்கின்ற பிள்ளைகளும் இருக்கும் பட்சத்தில் அம்மா சொல்வதெல்லாம் ஒன்றுதான். உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் இருக்கின்ற புகைப்படத்தில் எந்த தெய்வம் தன்னுடைய தலையில் மூன்றாம் பிறையை சூடி இருக்கின்றார்களோ அந்த தெய்வத்தை நீ மனதார நினைத்து வழிபடலாம். அவர்கள் முன்னால் நின்று இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உன்னுடைய வலது உள்ளங்கையில் வைத்து நீட்டிக்கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ அதை நேர்மறையாக நீ கேட்க வேண்டும். கஷ்டம் இருக்கிறது என்று சொல்லக்கூடாது, சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். நீ என்ன சொல்கிறாயோ அது அப்படியே உன் வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. நீ எந்த விஷயத்தை சொல்ல நினைக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையாக மாறி உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இந்த நிலையை மாற்றிக்கொண்டும் இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து கொண்டும் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நடப்பது அத்தனையும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எல்லையற்ற துன்பத்திலிருந்து உன்னை காப்பாற்ற நான் வருகிறேன் என்பது முதலில் உனக்கு புரிதலில் இருக்கட்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனதாகி மாறி உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதும். உன்னுடைய எண்ணங்களால் தான் அத்தனையும் உனக்கு சிறப்பாக நடக்கும். ஒரு ரூபாய் நாணயத்தை கையில் வைத்துக்கொண்டு பண தேவைகள் பூர்த்தியடைந்து விட்டது, சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு நல்லது நடக்கின்றது என்று சொல்லிவிட்டு உன்னுடைய தலையை வலதுபுறமாக 3 முறை சுற்றிக்கொள். அத்தோடு அந்த நாணயத்தை கொண்டு வந்து உன்னுடைய இல்லத்தில் பணம் வைக்கின்ற அறையிலோ அல்லது உன்னுடைய கைப்பையிலோ நீ வைத்துக்கொள். உன் இல்லத்தில் இருக்கின்ற பண தேவைகள் என்று மட்டுமல்ல, பல்வேறு பிரச்சனைகளுக்கு இது மிகப்பெரிய தீர்வினை கொடுக்கும். சந்திர பகவானினுடைய ஆசிகளை பெற்று உன் இல்லத்தில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ விரைவாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று யோசித்து யோசித்து நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். நான் இருந்து உனக்கு தருகின்ற அத்தனை வெற்றிகளையும் சரியான புரிதலில் கொண்டு, நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று நிறைவில் கொண்டு நல்லபடியாக என் பிள்ளை நீ இருந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த பொழுது என் குழந்தை அந்த நேரத்தில் நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்தாய். என்ன திடீரென்று நம் வாழ்க்கையில் நமக்கு கூட நல்லது நடக்கிறதே என்றுதானே நீ யோசிக்க தொடங்கினாய். அதைத்தான் உன் அம்மா நானும் சொல்கின்றேன். தெய்வத்தின் அனுகிரகம் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கை எதிர்பாராத நேரத்திலும் பல நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை உன் வாழ்க்கையாக மாற்றும் என்பதும் உண்மை. அதனால் எதையுமே புரிந்து கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு சாதகமாக மாறும். நீ கேட்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற போலிகளையும் நீ அடையாளம் கண்டு கொள்வாய். உண்மையாகவே யார் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், உண்மையாகவே யார் உன்னிடத்தில் நடிக்கிறார்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரிய வந்துவிடும். அதனால் என்ன நடந்தாலும் சரி, அதற்காக நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கற்றுக் கொடுக்க தயாராகிவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் உனக்கு என்னவென்று தெரியப்படுத்த தயாராகிவிட்டது.
இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை இது போன்ற பேரதிசயங்களையும் நடத்தி கொடுத்து விட்டது என்றால் அதன் பிறகு உனக்கு எந்த கவலைகளும் இருக்காது அல்லவா? வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நம்பிக்கையோடு கொடுத்து விடும் அல்லவா? இதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டால் போதும். பேரதிசயங்கள் நடப்பதையும் என்னவென்று உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நல்ல மாற்றங்களையும் உன்னால் சரியாக வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். எந்த நிலையும் நமக்கு நிரந்தரமில்லை. எந்த சூழ்நிலையும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை கொடுக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்பியது எல்லாம் போதும். இனி அத்தனையும் உன் வசமாவதை உன்னால் சரியாக உணர முடியும். இனி அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையாக மாறப்போவதை உன்னால் என்னவென்று நிறைவாக தெரிந்து கொள்ள முடியும். அதுவரையிலும் என் குழந்தை சற்று பொறுமையாக இருந்து அம்மா சொல்கின்ற வழியில் உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்தி கொண்டே இரு. நன்மைகளை தந்துவிட்ட பிறகு எனக்கு தெரியும் உன் வெற்றி எங்கே இருக்கிறது என்று. அதை உனக்கு அம்மா அடையாளம் காண்பித்து கொடுக்கும் பொழுது அதை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும். இனி எதை நினைத்துமே என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். எந்த சூழ்நிலையை நினைத்தும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். உனக்கு நடந்தது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த மனிதர்களையும் சரி, இந்த வாழ்க்கையை பற்றியும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு என்று நீ புரிந்து கொள்வாய். அதனால் எதற்கும் கலங்காமல் இரு. இந்த நிலையும் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள். எல்லாவற்றையும் நான் உனக்கு ஒப்படைக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை என் குழந்தை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ உணர்ந்திடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.